சார், இந்த பத்ம விருதுகள் வழங்குறது வந்து நிறைய சர்ச்சை கிளம்பிருக்கு சார்.
நாடாளுமன்றத்துல ஒவ்வொரு கட்சியுமே
அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லைங்க, திரு பிரணாப் முகர்ஜி மற்றும் அவர் கூட அந்த பாரத ரத்னா விருது வழங்கியவர்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக சார்பாக எனது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி பத்ம பூஷன் அவார்டு பெற்ற நம்ம கம்ப்ளீட் ஆக்டர் மோகன்லாலுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி பத்மஸ்ரீ அவார்டு பெற்ற நமது பெரியவர் ஆன்மீக தலைவர் திரு பங்காரடிகளார், நம்ம சிங்கர் சங்கர் மகாதேவன், நர்த்தகி நடராஜன், மதுரை அந்த சின்ன பிள்ளை அம்மா, Sankara Nethralaya founder chairman doctor RV Ramani, நமது ட்ரம்ஸ் சிவமணி, மருத்துவர் Ramasamy Venkatasamy, Thiru Prabhudeva, table tennis player Thiru Sarathkumar Kamal ஆகியோருக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக எனது வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாதிரி சர்ச்சைக்கு இடம்பெற மாதிரி அந்த விருதுகள் பாரத ரத்னாலாம் வழங்குறது தவறு. இதே மாதிரி விருதுகள் இது வரைக்கும் வழங்கப்பட்டு இது வரைக்கும் சர்ச்சை கிளம்புனதில்லை. இப்போ எதற்கெடுத்தாலும் இந்த மத்திய அரசு அரசியல் நோக்கத்தோட செயல்படுற காரணத்தினால தான் எல்லாத்துக்கும் ஒரு பொலிட்டிக்கல் இது இருக்குது. அதுக்கு பின்னாடி
பாரதி ரத்னா
ஏஜெண்டா இருக்கிறதுனால தான் இதை மாதிரிலாம் வருது. பாரத ரத்னாலாம் அம்மாவுக்கெல்லாம் கொடுக்கணும். இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் அதுக்காக என்ன பண்ணாங்கன்னு தெரில. அதாவது பாரத ரத்னா நான் வந்து அது மாதிரி அவார்டில் அது மாதிரி ஒருத்தருக்கு கொடுத்ததில் இது மாதிரி சர்ச்சைகள் வராமல் பார்த்து கொடுக்கப்பட வேண்டும். வருங்காலத்தினால ஒழுங்காக நடக்கணுங்கிறது தான் சார்.
உயிருடன் இருப்பவர்களுக்கு அந்த விருது கொடுப்பதில்லை அப்படின்ற ஒரு நடைமுறை பின்பற்ற வந்த நிலையில இப்ப அந்த நடைமுறை மீறி அது வந்து பிரணாப் முகர்ஜி அவர் கொடுத்துருக்காங்க. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? இதுக்கு பின்னாடி தான் அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
திரு நடைமுறை அப்படி சட்டமா இல்லை இது வரைக்கும் அது மாதிரி ஒரு பிராக்டி
மரபு நடைமுறை மரபு மரபு.
மரபு மரபு
மரபா அது மரபே இருக்கா? மரபா இல்லை. சிலதை வந்து நம்ம ஒரு ரிட்டனாக இருக்காது, நம்மளா பண்ணியிருப்போம். அதனால அது வந்து அது மாதிரி ஏதாவது மரபு ஏதாவது எங்காவது குறிப்பில் இருக்கா எனக்கு அது தெரியல. தெரியாத ஒன்றை பற்றி நான் பதில் சொல்ல, நான் செக் பண்ணிட்டு பதில் சொல்றேன்.
நாடாளுமன்றத்துல ஒவ்வொரு கட்சியுமே குழுக்கள் அமைச்சு அவங்களுடைய பணிகளை தொடங்கிட்டாங்க.
சரி,
உங்களுடைய கட்சி எப்ப சார் பணிகளை தொடங்க இருக்கிறது?
எங்கள் கட்சி 6 மாதத்துக்கு முடிய தேர்தலுக்கான பணிகளை தொடங்கிட்டோம்.
சார்,
இதை மாதிரி குழுக்கள் அமைத்துலாம் பணி தொடங்குறது தான் அப்படி தான் செய்யணுங்கிற அவசியம்லாம் எங்களுக்கு இல்லை. வேட்பாளர்கள்லாம் நாங்கள் ஏற்கனவே தேர்வு செய்து வைத்திருக்கோம். கூட்டணி கட்சிகளோட பேசிக்கிட்டு இருக்கோம். அது முடிவு வந்துச்சுன்னா அந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஆன தொகுதிகளை கொடுப்போம். மற்ற தொகுதியில் எங்கள் வேட்பாளர் இருப்போம். அதுக்கெல்லாம் உரிய நேரத்தில் கரெக்டாக வேலைகளை பார்ப்போம்.
சார் மறைந்த
தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
இப்ப மற்ற
தேசிய கட்சிகளோட நாங்கள் கூட்டணி கேட்க வாய்ப்பு இல்லை.
கட்சிகளுக்கு முன்னாடி இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக மாவட்ட பொறுப்பாளர் நியமிச்சது உங்க கட்சி தான்.
ஆமாங்க,
ஆனாலும் இப்போ இருக்க கூட்டணி தொடர்பா உங்களுடைய ஒரு நிலைப்பாடு அப்படின்றத தெளிவுபடுத்தாம
அதாவது குழு அமைச்சாதான் நீங்கள் கூட்டணி தரப்ப அவங்க மூணு அந்த ஸ்டேஜ் வரட்டும், நாங்கள் தேவை இருந்தால் அது
இல்ல சார், மற்ற கட்சிகள் பிரதான கட்சிகள் எல்லாமே அவங்களோட கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிட்டு அதுக்கான பணிகளும்
சார் எப்போ தேர்தல் தமிழ்நாட்டில் வந்தாலும்
அதான் சார்.
முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பிரதான கட்சியெல்லாம் ஆர்கே நகரில் என்ன பண்ணாங்க, டெபாசிட் போனாங்களா? அதாவது நீங்கள் ஒரு இப்படி தான் இருக்கணுங்கிறதெல்லாம் சிஸ்டம் கிடையாது. அது வந்து குழு அமைத்தும் வேட்பாளர் அறிவிச்சா அறிவிக்கலைன்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்களா? அதனால வேட்பாளர் அறிவிக்க வேண்டிய நேரத்தில் அதுக்கான தேவையான முறைப்படி நாங்கள் அறிவிப்போம்.
சார், தமிழ்நாட்டில்
எந்தெந்த மாநில கட்சிகள்
மற்ற கட்சிகள் செய்கிறதுனால நாங்கள் அதை ஃபாலோ பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது.
மற்றவங்களை வேணாம் சார். பொதுவாக தமிழ்நாட்டில் தேர்தல் அறிவிச்சாலே மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க தான் ஃபர்ஸ்ட் வேட்பாளர் பட்டியல் வெளியிடுவாங்க, கூட்டணி பேசுவாங்க, எல்லாமே முதல் நடக்கிறது அதிமுக நடக்கும்.
சரி, நாங்கள் அதே மாதிரி முன்னாடி செய்யணும்னு ஏதாவது அம்மாவோட எங்களை கம்பேர் பண்ணுறீங்களா?
அதே மாதிரி அமமுக அந்த.
அம்மாவை நீங்கள் இப்போ ஒத்துக்கிறீங்களா? நாங்கள் அம்மா அளவுக்கு அம்மா நீங்கள் தான் வெற்றியில் இருக்குன்னு வேற சொல்லிட்டு உங்கள் டிவியில் உட்காந்து டிபேட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் கேட்கணுங்கிறதையா கேட்க போடுவீங்களா? முதல்ல அதை பார்ப்போம், முதல்ல டிவியில் வருதான்னு பார்ப்போம். நான் சொல்லிட்டேன், லைவ் போட்டால் அதை கூட பாயில கட் பண்ணிவிடுவாங்க, நான் பார்த்துருக்கேன். நாங்கள் தலைவர் அம்மாலாம் ஒரு பாணியில் இருப்பாங்க, அதுக்காக அவங்களுடைய கொள்கையை பின்பற்றுறதுனால அதே பாணியில் வரணும்னு அவசியம் இல்லை. எங்களுக்குன்னு ஒரு நடைமுறை இருக்குது, அதுபடி நாங்கள் செய்வோம். குழுக்கள் அமைத்து தான் அதை அறிவிக்கணுங்கிற அவசியம் இல்லை. தேவை ஏற்பட்டால் குழுக்கள் அமைப்போம். எங்களுக்கு அந்த மாதிரி ஸ்டேஜ் வரப்போ நாங்கள் பண்ணுவோம்.
சார்?